காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்று பனிரெண்டு. இஷ்ட தேவதை. மனுஷர்களின் மனப்பான்மைகள் பல தினுசாக இருக்கின்றன. ஒவ்வொரு விதமான மனப்பான்மை உள்ளவர்களையும் ஆகர்ஷித்து அவர்களை பக்தி செலுத்த வைத்து அவர்களுடைய மனத்தை சுத்தம் செய்து சித்தத்தை ஏகாக்கிரப்படுத்தவே பரமாத்மா பல பல தேவதா ரூபங்களாக வந்திருக்கிறது. இந்த ஹிந்துக்களுக்கு எத்தனை கோடி சாமிகள் என்று அந்நிய மதஸ்தர்கள் நம்மை கேலி செய்வதுண்டு. உண்மையில் ஒன்றுக்கு மேற்பட்ட சுவாமி இருப்பதாக விஷயம் தெரிந்த எந்த ஹிந்துவும் எண்ணவில்லை. வைதிக மதம் சுவாமி ஒருவரே என்று கண்டது மட்டுமில்லை, இந்த ஜீவனும் கூட அதே சுவாமிதான் என்று வேறெந்த மதமும் கண்டுபிடிக்காததையும் கண்டுபிடித்திருக்கிறது. எனவே பிரபஞ்ச வியாபாரத்தை நடத்துகிற மகா சக்தியாக ஒரு சுவாமிதான் இருக்கிறது என்பதில் எந்த விஷயம் அறிந்த ஹிந்துவுக்கும் சந்தேகமில்லை. ஆனால் அந்த ஒரு சுவாமி பல ரூபத்தில் வர முடியும், அப்படிப்பட்ட யோகியதையும் கருணையும் அதற்கு உண்டு என்று இவன் நம்புகிறான். ஒரே சுவாமி நம் தேசத்தின் மகா புருஷர்களுக்கு பல ரூபங்களில் தரிசனம் தந்திருக்கிறார். அந்தந்த ரூபங்களுக்குரிய மந்திரம், உபாசனா மார்க்கம் எல்லாவற்றையும் அந்த மகா புருஷர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். இவற்றை முறைப்படி அனுஷ்டித்தால் நாமும் அந்தந்த தேவதையின் அனுகிரகத்தை பெற முடியும். எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, அது முடிவில் பரமாத்மாவே. ஆகையால் நாம் சந்தேகம் கொள்ளாமல் பூரண ஸ்ரத்தையோடு பக்தி வைத்தால் அது நமக்கு சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை தரும். இந்த விடுதலைக்கு நாம் பக்குவப்படுவதற்கு முன் லௌகீக வேண்டுதல்களை கூட நிறைவேற்றி அனுகிரகிக்கும். அவரவர் மனத்தை பொறுத்து ஒன்றில் பிடிமானம் கொள்வதற்கென்றே இத்தனை தேவதைகள் இருக்கின்றன. தாயாரிடம் குழந்தை போல் பரமாத்மாவை அனுபவிக்க வேண்டும் என்கிற மனப்பான்மை உடையவனுக்கு அம்பாள் உபாசனை இருக்கிறது. ஒரே சாந்தத்தில் அழுந்தி போக வேண்டுமென்ற மனோபாவம் உள்ளவனுக்கு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். ஆனந்தமாக ஆடி பாடி பக்தி செலுத்துவதற்கு கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார். இஷ்டம் இருந்தாலும் இஷ்டம் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு மகா சக்தியிடம் பக்தி செய்வது என்று ஏதோ ஒரு தத்துவத்தை மட்டும் காட்டாமல் நம் மனசுக்கு எப்படி இஷ்டமோ அதற்கு அனுசரணையாகவே அந்த மகாசக்தியை ஒரு மூர்த்தியில் பாவித்து வெறும் தத்துவத்தை ஜீவனுள்ள ஒரு அன்பு உருவகமாக பாவித்து பக்தியை செய்வதற்கு நம் மதத்தில் உள்ள இஷ்ட தேவதை வழிபாடே வழிவகுக்கிறது. அன்போடு உபாசிக்க வேண்டுமானால் உபாசனைக்குரிய மூர்த்தி நம் மனோபாவத்துக்கு பிடித்தமானதாக இருந்தால் தானே முடியும். இதனாலேயே இஷ்ட தேவதை என்று தனக்கு பிடித்த மூர்த்தியை உபாசிக்க நமது மதம் சுதந்திரம் தருகிறது. நம் மனப்போக்குக்கு பிடித்தது என்கிற நிலையில் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு மூர்த்தியை இஷ்ட தேவதையாக்கி கொண்டாலும் போக போக அதனிடம் உண்மையான பக்தி உண்டாக உண்டாக நமக்கென்று என்ன ஒரு தனி மனப்போக்கு என்று அதையும் விட்டுவிட அந்த தேவதையே அனுகிரகம் செய்யும். அப்புறம் எல்லாமே ஒரே பரமாத்ம வஸ்துவாக தெரியச் செய்யும். அவரவரும் தமக்கு இஷ்டமான தேவதையை உபாசிக்கும் போதே மற்றவர்களுடைய இஷ்ட தேவதைகளை தாழ்வாக எண்ணக்கூடாது.
நமக்கு எப்படி இந்த ரூபத்தில் பரமாத்மா அனுகிரகம் பண்ணுகிறாரோ அப்படியே மற்றவர்களுக்கு மற்ற ரூபங்களின் மூலம் அனுகிரகம் பண்ணுகிறார் என்று தெளிவு பெற வேண்டும். அந்தந்த தேவதைக்குரிய புராணத்தை பார்த்தால் அது ஒன்றே முழுமுதற் கடவுள், மற்ற தேவதையெல்லாம் அதற்கு கீழானவை. இதை அவை பூஜை செய்தன, இதனிடம் அவை தோற்று போயின என்றெல்லாம் இருக்கிறதே என்று கேட்கலாம். இதற்கு நகினிந்தா நியாயம் என்று பெயர். அதாவது இதர தேவதைகளை நிந்திப்பது பௌராணிகரின் நோக்கம் அல்ல. இந்த ஒரு தேவதையை ஆராதிப்பவருக்கு மனம் சிதறாமல் இது ஒன்றிடமே தீவிரமாக பற்றுதல் ஏற்படுத்த வேண்டும் என்பதே புராணத்தின் நோக்கம். இதற்காகவே இந்த தேவதைக்கு மட்டும் மற்ற தேவதைகளுக்கு இல்லாத உத்கர்ஷம் சொல்லப்படுகிறது. மகானுபாவர்களாக இருந்தவர்கள் எல்லா தேவதைகளையும் சமமாகவே பார்த்தார்கள். மகா கவிகளான காளிதாசன், பாணன் முதலியவர்களும் ஒரே வஸ்துதான் பல மூர்த்திகளாகவும் வருகிறது என்று சந்தேகமில்லாமல் கூறுகிறார்கள். பக்தர்களின் மனோபாவத்தை பொறுத்து பரமாத்மா பல ரூபம் கொள்கிற போதே பிரபஞ்சத்தில் தன்னுடைய வெவ்வேறு காரியங்களை பொறுத்தும் வெவ்வேறு ரூபங்களை எடுத்துக்கொள்கிறது. ரஜோகுணத்தால் சிருஷ்டி செய்யும் போது அதற்கேற்ப பிரம்மாவாகிறது. சத்வகுணத்தால் பரிபாலிக்கும் போது அதற்கேற்ப மகாவிஷ்ணுவாகிறது. தமோகுணத்தால் சம்ஹரிக்கும் போது அதற்குரிய முறையில் ருத்ர ரூபம் கொள்கிறது. இந்த மூன்றை பாணனும் காளிதாசனும் ஒரே சக்தியின் மூன்று வடிவங்களாக குறிப்பிடுகிறார்கள். இந்த மூன்றுக்கும் பொருந்துவது முப்பத்து முக்கோடி தேவதைகளுக்கும் பொருந்தும். எனவே என் தெய்வம் ஒசந்தது, உன் தெய்வம் தாழ்ந்தது என்று சண்டை பிடிப்பதில் அர்த்தமே இல்லை. ஆனாலும் நம் தேசத்தில் பல இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் கூட பிரதானமாக இருந்து வரும் சைவத்துக்கும் வைஷ்ணவத்துக்கும் இடையே ரொம்பவும் சண்டைதான் நடந்து வந்திருக்கிறது. நன்றாக ஆலோசித்து பார்த்தால் இந்த இரண்டு பிரிவுகளுக்கும் தெய்வங்களான பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் ஒரே வஸ்துதான் என்ற ஞானம் பெறுவோம்.